யார் பண்ணிக்கிறாங்க?
தாராங்க வீட்டுல போய் சாக்ஸ் எடுத்துட்டு வாடா.
லைன் நம்பர் இந்த பக்கம் யார் பண்ணிக்கிறா? லைன் நம்பரு கரெக்டா பார்க்கணும், தூங்கிடக்கூடாது.
தாராங்க வீட்டுல ஒரு சாக்ஸ் எடுத்துட்டு வாடா. எந்த பிள்ளையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இல்லை, எந்த சாக்ஸ் இருந்தா அறிவு கொஞ்சம் கூட இது இதான் அறிவு குண்டலா அவங்க.
முத்தான முதல் வெற்றி புள்ளி.
ஏமா ஓடி போய் எடுத்துட்டு வாங்க. இந்த டிவியில குடிக்கிறதுல தான் மும்முரமா இருக்காங்க. என்னடா வேற எவனுமே இல்லையாடா.
வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரினை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தாராங்க வீட்டுல போய் ஒரு சாக்ஸ் எடுத்துட்டு வாடா.
மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரினை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
டேய் போடா, ஒரு சாக்ஸ் எடுத்துட்டு வாடா தாராங்க வீட்டுல போய்.
டேய் தினேஷ்,
டேய் அவன் எப்படி விளாண்டுக்கிருக்கான்? உங்களுக்கு கொஞ்ச நாள் அறிவு ஆமாடா.
அந்த டவுசர் கிழிஞ்சிருக்கு. ஏன் டவுசர் நாலாம் நம்பரு. நான் பார்க்காம சொல்லுவேன். கிளீன் போ.
Dindigul one point.
இல்லைங்க செகண்ட் என்ன Second ride ஒரு ரைடு பிடிச்சிருக்காங்களா?
Second raid.
டேய் சும்மாடா கொஞ்ச நேரத்துக்கு.
Raid out point for Dindigul. வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரினை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அருமையான அருமையான டேக்கிள் பாயிண்ட். திண்டுக்கல் அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி.
ஏய், யாரும் எங்க வீட்டுல யாருமே இல்ல.
திண்டுக்கல் நான்கு புள்ளிகளும் முகவூர் புள்ளிக்கான முயற்சி.
சாட்சியே வந்துருச்சுடா, போட வாங்கிட்டு.
யாரை காண ராமியை காண. First raid Babu. ஓ அடுத்து உங்களுக்கு
இதற்கு அடுத்தபடியாக களத்தில் ஆட வேண்டிய அணி கமுதி, அதனை எதிர்கொள்ளும் அழகர் பிரதர்ஸ் தண்டியனேந்தல். ரெடியா இருங்கண்ணே.
Third right.
வாட்டம் முடிந்த மறுகணமே களத்தில் ஆட வேண்டிய அணி கமுதி, அதனை எதிர்கொள்ளும் அழகர் பிரதர்ஸ் தண்டியனேந்தல்.
யாரை காணோம் நண்பர்களை இதை அழிச்சிட்டு போடுறா. ஏன்னா ஒன்று ரெண்டா ரெண்டா ஒன்றுலேயே அப்படியே ரெண்டா மாற்றி விட்டுறேன்.
இற இருபத்தொன்னா தெரியுமா?
இருபத்தொன்னாவது மயிரை தெரியும்.
திண்டுக்கல் அணி நான்கு புள்ளிகளும் முகவூர் அணி இரண்டு புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். கையில கையில வைங்க. திண்டுக்கல் அணி கையில வச்சுலாங்க. திண்டுக்கல் அணி ஐந்து புள்ளிகளும் முகவூர் இரண்டு புள்ளிகளும். மீண்டும் ஒரு புள்ளி முகவூர் அணியினருக்கு.
இன்னும் ஒரு மூணு போடுவான். இப்படி போட்டு கீழே பார்க்க மாதிரியே போட்டு.
இது மூணு மணிக்கு தெரியுது, அத்தனை மணிக்கு தெரியுது.
ஏய் அஞ்சு மாதிரி தெரியுதுடா. ஏய் அவன் யாரும் சண்டைக்கு வந்துடுவாங்கடா. மூணு நல்லா போடுறாங்க.
ஆபீஸ் அதுக்காக இத்தனைக்கான இந்த இவ்வளோ பெருசு இருந்தா கூட போடலாம்டா. இந்த அம்பிடிக்கான கரைஞ்சு போய் கிடக்கு.
First time
Dindigul. இது எத்தனை நம்பர் மணிக்கு தெரியுது? அஞ்சா? இங்கிட்டு போயிருக்குல கோடு. அதெல்லாம் பார்த்துக்குவோம், நீட்டா போடுவோம். டெஸ்டர் போடுவோம்.
Point for Dindigul. இதற்கு அடுத்தபடி ஆட வேண்டிய அணி கமுதி, அதனை எதிர்கொள்ளும் அழகர் பிரதர்ஸ் தண்டியனேந்தல். ரெடியா இருங்கண்ணே.
ஏய் பாபு, என்ன டீ குடிப்போமா என்ன பாபு?
டீ வாங்கி போடா.
போனஸ் பாயிண்ட் முகவூர் அணியினருக்கு.
ஏய்
ஏய் போடா, பாயிண்ட் போடா. டேய்
திண்டுக்கல் அணி ஆறு புள்ளிகளும் முகவூர் அணி ஐந்து புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள்.
ஆ தேர்ட் ரைட்.
தேர்ட் ரைட் முகவூர் அணிக்கு தேர்ட் ரைட். வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Time out for Dindigul அணி.
Sir two third over.
Over over.
திண்டுக்கல் அணி ஏழு புள்ளிகளும் முகவூர் அணி ஐந்து புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள்.
Time out முடிஞ்சுச்சு. டைம் அவுட் முடிஞ்சுச்சு.
Two time out over Dindigul அணியினருக்கு.
சங்கிலி பேரமா
கையில வச்சுக்கோங்க.
நம்ம ஊருக்கார பொண்ணு இந்த இவரு பேரு இவரு இந்த இது வீட்டுக்கு பிச்சை வீட்டுக்கிட்ட இருக்காருல்ல,
ஆடை காண
சங்கிலியா அவங்க பேரு? எனக்கு தெரியாது. தாத்தா பேர் சங்கிலியா? எனக்கு தெரியாதுல்ல. ஆ அப்படி சொன்னாலும் தெரியும். சங்கிலி பேரு
அப்ப எப்படிங்க அது உங்க விருப்பம்.
ஒரு ஆளுக்கு வெயிட் நிற்கணும், அதுக்காக விளாண்டுட்டு இருக்கேன்.
அம்மா ஆள் உள்ள கிடக்காங்க. தார் பாய் விரிச்சு
உழுக்க பால வெளியே படுத்து, வெளியே நிறைய பேர் படுத்து இருந்தாங்க.
தார் பாய் விரிச்சு அங்கதான் நான் துணி எடுத்துட்டு வந்தேன். அந்த தார் பாய் ஓரத்தில் அந்த கதவு கிட்ட.
திண்டுக்கல் அணி எட்டு புள்ளிகளும் முகவூர் அணி ஆறு புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இதற்கு அடுத்தபடி ஆட வேண்டிய அணி கமுதி, அதனை எதிர்கொள்ளும் அழகர் பிரதர்ஸ் தண்டியனந்தல். ரெடியா இருங்கண்ணே. வாட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்கவும்.
அதான் டீயை கொண்டு வர சொன்னா அவன் கொண்டு வராம
சதீஷ்
தேரை
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது.
சொத்த வளர்ப்புறாங்க.
பக்கத்துல நின்னுங்கப்பா.
முகவூர் ஏழு புள்ளிகளும் திண்டுக்கல் எட்டு புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள்.
ரெண்டு வேமாவும் போவார். மற்ற பிள்ளைய முடிஞ்சிடும் மேட்ச்சு. அவ்வளோதான் நிமிஷம் கொடுத்தாலும்.
வாங்க தள்ளு.
யாரை காணும் சாமி பாபு இப்போதே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காப்ல, அதனால இப்போதே பேச முடியாது. யாரை காணும் சாமியை காணும்.
வீராதி வீரனே,
ஏன்டா உருள்றியான் கொத்தாண்டி ஓட்டு?
வீராதி சூரனே,
யாரை கண்டால் மோச்சம் வரும்.
இவரை கண்டால் காய்ச்சல் வரும். மோச்சம் தான் வராது, காய்ச்சல் தான் வரும். உள்ளுக்கு போகும்போது நீ ரைடு கணக்கு பண்ணிக்க பாபு.
நடுவர் தீர்ப்பே இறுதியான அதுவே உறுதியானது. No argument.
ஏய் இருடா இருடா போடாரா, எட்டே போடுறா எட்டே போடுறா, ஒரு நிமிஷம் எட்டு போடுறா. இன்னும் பாயிண்ட் சொல்லலடா. எட்டே போடு, அவர் இன்னும் பாயிண்ட் சொல்லலை. ஈச்சு சொன்னாப்புல அதுக்கு முன்னே பஞ்சாயத்து ஆகி போச்சு.
நடுவர் சொல்ற கேட்டுக்கோனே, ஆர்கியூமெண்ட்ஸ் வேணாம்னே.
பஞ்சாயத்து ஆயிடக்கூடாது. எட்டு ஏழு இருக்கட்டும், அவர் சொல்றது பொறுத்து.
இப்பதான்
போட்டுக்கிற ஒம்பது எட்டு
இல்லை அண்ணி பொருள்
நடுவர் சொல்ற கேட்டுக்கோனே, ஆர்கியூமெண்ட்ஸ் வேணாம்னே. நோ ஆர்கியூமெண்ட்ஸ். நடுவர் தீர்ப்பே இறுதியான அதுவே உறுதியானதுனே. இரு அணிக்கும் தலா ஒரு புள்ளினே.
பாயிண்ட் இல்லை, ஏதோ சொல்றாப்புல வேற ஏதோ. ஆ எட்டு இதானே ஒம்பது. அவன் என்ன சைடு
முகவூர் எட்டு புள்ளிகளும் திண்டுக்கல் ஒன்பது புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். மீண்டும் ஒரு புள்ளி முகவூர் அணியினருக்கு. இரு அணிகளும் சம புள்ளி. ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல. நீயா நானா? வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரினை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கேட்டுக்கொள்கிறேன்.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி கமுதி, அதனை எதிர்கொள்ளும் அழகர்சாமி பிரதர்ஸ் தண்டியர்கள் ரெடியா இருங்கப்பா.
ஆ தேர்ட்
மீண்டும் ஒரு புள்ளி முகவூர் அணியினருக்கு.
தேர்ட் ரைடு தேர்ட் ரைடுங்க சார், தேர்ட் ரைடு.
இரண்டு அணிகளுக்கும் ஒரு புள்ளி.
முகவூர் பதினோரு புள்ளிகளும் திண்டுக்கல் பத்து புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார்கள்.
நீ எப்பா வீட்டுக்கு அழிச்சிட்டு தான் போறணுமா?
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரினை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். முகவூர் பதினோரு புள்ளிகளும் திண்டுக்கல் பத்து புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள்.
Third raid third raid
Third raid முகவூர் அணியினருக்கு third raid. Super raid Mugavoor அணியினருக்கு super raid. Two plus two four point.
third raid.
Mugavoor பதினைந்து புள்ளிகளும் திண்டுக்கல் பத்து புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். நேயர் அடுத்தபடி ஆட வேண்டிய அணி கமுதி அதனை எதிர்கொள்ளும் அழகர் பிரதர்ஸ் தண்டியந்தல் ரெடியா இருங்கண்ணே. வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரினை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அணைய பிடிச்சா கையில் வச்சுக்கணும். மீண்டும் ஒரு புள்ளி முகவூர் அணியினருக்கு. அருமையான டேக்கிள் பாயிண்ட் திண்டுக்கல் அணியினர். சூப்பர்.
போடுறா பன்னெண்டு.
திண்டுக்கல் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
அங்கே பார்க்கணும்ல, அம்மா வீட்டுக்கு போடக்கூடாதுல்ல.
திண்டுக்கல் பனிரெண்டு புள்ளிகளும் முகவூர் பதினாறு புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டம். Favour of Mugavur.
என்ன தெரியல. நான் இன்னும் விளாடவே இல்லை. இப்போ இனிமேல் தான் என்ட்ரன்ஸே விட்ட போகிறான். நான் லாஸ்ட்டாக தான் விளாடுவேன். நாங்கள் ரெண்டு ரெண்டு Pandi, அவரு ஒன்று மூணு.
Point for Dindigul.
அடக்கட்டும் அடக்கட்டும். அவங்க மயங்கிட்டாங்க. அவங்க அப்பா பேர் கொடுத்தாங்க. லோக்கலில் தான் தங்க வாங்க
Last five minutes of play. ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம்.
தோணல. நான் தங்கம் அவங்கள கூப்பிட்டு சரி.
இதற்கு அடுத்தபடியாக களத்தில் ஆட வேண்டிய அணி கமுதி, அதனை எதிர்கொள்ளும் அழகர்சாமி பிரதர்ஸ் தண்டியநந்தல். ரெடியா இருங்கப்பா. தேர்ட் ரைட் முகவூர் அணியினருக்கு தேர்ட் ரைட். வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரினை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரினை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சூப்பர் ரைட் முகவூர் அணியினர்.
பத்தொம்போது பதிமூணு, ஏழு பாயிண்ட் லீடிங், ஏழு பாயிண்ட், ஆறு பாயிண்ட்.
அசால்ட்டு நல்லா படிச்சிருக்கேன்.
நே ஆறு நாற்பத்தி ஐந்து மணி அளவு தானே என்ட்ரன்ஸ் வாங்கப்படும். அதுக்கு மேல் வந்து கட்டப்பட்ட அணியினருக்கு ரூபாய் இருநூத்தி ஒன்று வழங்கப்படும் வாங்கப்படும்.
டைம் அவுட்டை கனெக்ட் பண்ணல.
பிஎன்ஆருக்கு இது அபிஷியல் கொடுத்துட்டாரு. டைம் கேட்கல.
நே காலதாமதம் செய்ய வேண்டாம். வந்திருக்கும் அணியை தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுங்க. ஆறே முக்காக்கு மேல் எந்த அணி வந்தாலும் ரூபாய் எழுநூத்தி ஒன்று. அது உள்ளூர் அணியா இருந்தாலும் சரி, வெளியூர் அணியா இருந்தாலும் சரி. கடைசி நான்கு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். முகவூர் பத்தொன்பது புள்ளிகளும் திண்டுக்கல் பதிமூன்று புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள்.
தேர்ட் ரைட் திண்டுக்கல் அணிக்கு தேர்ட் ரைட். கையில வச்சுக்கணும். மீண்டும் ஒரு புள்ளி முகவூர் அணியினருக்கு. முகவூர் இருபது புள்ளிகளும் திண்டுக்கல் பதிமூன்று புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். மீண்டும் ஒரு புள்ளி முகவூர் அணியினருக்கு. Last three minutes of play. ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். வந்திருக்கும் அணிகள் தங்களது அணியின் பெயரினை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். Self out point for Mugavur. One plus two three point Mugavur அணியினர்.
டைம் அவுட்டா?
முகவூர் அணியினர் இருபத்தி நான்கு புள்ளிகளும் திண்டுக்கல் அணியினர் பதிமூன்று புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். தண்டியனந்தல் ரெடியா இருங்கண்ணே.
இருந்துச்சு. இப்போ ஒரு மூணு point. One plus two three point.
Bro பாயிண்ட தப்பா போட்டு
இருபத்தி நாலு தான் கரெக்டு.
மீண்டும் இரண்டு புள்ளி முகவூர் அணியினர். போனஸ் பாயிண்ட் திண்டுக்கல் அணியினருக்கு, ஒரு பாயிண்ட் முகவூர் அணியினர். கடைசி ஒரு நிமிடம். இந்த ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். மீண்டும் ஒரு புள்ளி முகவூர் அணியினருக்கு.
நேரே கையில வச்சுக்கிறேன், கையில வச்சுக்கிறேன். நடந்து முடிந்த ஆட்டத்தில் முகவூர் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. திண்டுக்கல் அணியின் கேப்டன் கமிட்டியை நாடவும். சரவணா வாப்பா தம்பி, தம்பி சரவணா.